வணக்கம். Murali Tamizh கவிதை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம்.
வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொளியில் காதலர்கள் இருவரும் இணைந்து பாடுவது போல் இன்றைய கவிதை. வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். இன்னும் என்ன வேண்டும் பெண்ணே, இன்னும் என்ன வேண்டும் பெண்ணே, ஜென்மங்கள் எல்லாம் உனக்கே என்று எழுதி கொடுத்த பின்னே, சொன்னால் போதுமா சொல் வேந்தனை, சொன்னால் போதுமா சொல் வேந்தனை, பந்தக்கால் நட்டு சொந்தம் கொள்ள வேண்டாமா, நல்ல நாள் மட்டும் சொல் நங்கையே, நல்ல நாள் மட்டும் சொல் நங்கையே, சொந்தங்கொண்டு சொன்னதெல்லாம் செய்வேன், சொல்லில் சொல்ல முடியாத சுகத்தையெல்லாம் அள்ளித் தருவேன், சொல்லில் சொல்ல முடியாத சுகத்தையெல்லாம் அள்ளித் தருவேன், இனி எல்லாம் எனக்கு நீதானே கண்ணே. கொஞ்சும் மொழியில் நெஞ்சம் மகிழ செய்கிறாய், கொஞ்சும் மொழியில் நெஞ்சம் மகிழ செய்கிறாய், கவிஞனைப் போல் கவிதைகள் சொல்கிறாய், கொஞ்சும் மொழியில் நெஞ்சம் மகிழ செய்கிறாய், கவிஞனைப் போல் கவிதைகள் சொல்கிறாய், காலம் முழுதும் இந்த காதல் நிலைக்குமா, நிலையில்லாத உலகில் நம் காதல் நிலைக்குமா, காலம் மாறலாம் கண்ணே, கதிரவன் மேற்கே உதிக்குமா, என் எழில் குறையலாம் தழலில் என் உடல் வேகலாம், காலம் மாறலாம் கண்ணே, கதிரவன் மேற்கே உதிக்குமா, என் எழில் குறையலாம் தழலில் என் உடல் வேகலாம், உள்ளத்தில் கொண்ட காதல் கற்காது பெண்ணே, உள்ளத்தில் கொண்ட காதல் கற்காது பெண்ணே, போதும் போதும் இந்த சொல், இனி உன்னோடுதான் என் வாழ்வு மனதில் கொள், போதும் போதும் இந்த சொல், இனி உன்னோடுதான் என் வாழ்வு மனதில் கொள், மணநாளை நீயே சொல், மஞ்சத்தில் உன்னோடு தஞ்சம் புக நெஞ்சம் துடிக்குது கேள், மஞ்சத்தில் உன்னோடு தஞ்சம் புக நெஞ்சம் துடிக்குது கேள், மனமும் மனமும் ஒன்றான பின் நாளென்ன மங்கள நாதம் என்ன, மனமும் மனமும் ஒன்றான பின் நாளென்ன மங்கள நாதம் என்ன, இனிவரும் நாளெல்லாம் நமக்கு இன்ப நாள்தானே, இமை மூட இனி நமக்கு நேரம் இருக்காது, இந்த நொடிக்கு மேல் என் ஆசை காத்திருக்காது, இமை மூட நமக்கு நேரம் இருக்காது, இந்த நொடிக்கு மேல் என் ஆசை காத்திருக்காது, வா வா காதல் பாடுவோம், இன்பத்தில் ஆடுவோம், பள்ளியறையில் பாலும் தேனும் பருகுவோம், வா வா காதல் பாடுவோம், இன்பத்தில் ஆடுவோம், பள்ளியறையில் பாலும் தேனும் பருகுவோம். நன்றி. இந்த கவிதை பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பக்கத்தில் பதிவு செய்யுங்கள். மீண்டும் வேறு கவிதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.